வணக்கம் ஐயா. என்னுடைய பெயர் வந்து பிரேமா. தன்னை அறியும் கலையில் வந்து நான் வந்து 4 வருஷமாக பயணிச்சிட்ருக்கேன். ஐயாவுடைய கான்ஸ்டப்பில் வரும்போது நான் என்னுடைய உடலும் மனசும் என்ன பண்ணுதுன்னு கூட எனக்கு தெரியாது. உடலை பற்றியும் எனக்கு தெரியும், உடலை பற்றியும் என்னுடைய உடல் எப்படி இயங்கிட்டுருக்குதுன்னு தெரியாது. மனசும் என்ன நிலையில் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் ஐயா வந்து உணவு கொடுத்த உணவு முறைகளாலும் மூலிகை முறைகளாலும் இன்று வந்து நானும் என் குடும்பமும் ஒரு மேம்பட்ட நிலைக்கு நான் இந்த அளவுக்கு பேசுகிறேன்னா கட்டாயம் அது வந்து ஐயாவுடைய உணவு முறைகளும் மூலிகை முறைகளும் தான். அது வந்து சொல்லி தான் ஆகணும். ஐயா இப்போ வந்து அருள் தியானம், அந்த அருள் தியானத்தில் எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப அமைதி நிலையில் ஒரு தெளிவான மனநிலையில் எனக்கு இருக்குது. எனக்கு வந்து பிரகாசமாக இருக்குது. நான் வந்து ஒரு புதுமையாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்குது. இந்த பயிற்சியை அனைவரும் கற்றுக்கணும். ஒரு மேம்பட்ட நிலைக்கு நீங்களும் இந்த பயிற்சியை கற்று மேம்பட்ட நிலையை அடையணும்னு நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நன்றி ஐயா.